எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணா எனும் நாமம். மகளிருக்கு மகத்துவம் அளித்த மகான் இராமானுஜர். மகளிருக்கு மகத்துவம் அளித்த மகான் இராமானுஜர். மகளிர் தினத்தை தினமாக மார்ச் எட்டாம் தேதி கொண்டாடுகிறார்கள். தொலைக்காட்சி, பத்திரிகைகள், வாராந்திர இதழ்கள், முகநூல், வாட்ஸ்அப் என்று எங்கு பார்த்தாலும் இது பற்றி பல செய்திகள், விவாதங்கள். இந்த மாதிரி ஏதாவது ஒரு நாளைக்கு கொண்டாடுவது மேற்கிந்திய நாடுகளின் கலாச்சாரம். நமது சனாதன தர்மத்தில் நாம் நித்தியமும் மகளிர், தாய், தந்தையர், உறவினர்கள், நண்பர்கள் என அனைவரும் கொண்டாடுகிறோம். வசுதேவ குடும்பகம், கூடியிருந்து குளிர்தல், கூட்டு குடும்பம், சத்சங்கமே நமது வாழ்க்கை முறையாக இருந்தது. மகளிருக்கு சம உரிமை, மரியாதை, கல்வி கற்றல் ஆகியவை வேதங்களில் நன்றாக சொல்லப்பட்டிருக்கின்றன. எனவே நமக்கு ஏதோ ஒரு நாள் கொண்டாடிவிட்டு மற்ற நாட்களில் கண்டுகொள்ளாமல் இருக்கும் வழக்கம் இல்லை. ஆனால் பெரும்பாலான வேண்டாத மேற்கிந்திய வழக்கங்கள் போல இந்நாளையும் நம் நாட்டில் அனுஷ்டிக்கிறார்கள். ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தில் எப்போதும் பெண்களுக்கு மேன்மையான இடம் உண்டு. மேற்கிந்தியர்கள் மற்றும் நம்மூர் பகுத்தறிவோவாதிகள் பெண்ணியம் பேசுவோர் போலன்றி பெண்களுக்கு எப்போதும் உயர்ந்த மதிப்பு மிக்க இடத்தை தந்துள்ளார்கள் நம் சம்பிரதாயத்தில். ஸ்ரீ திரு என்று தாயாரின் நாமத்தை முன்வைத்துதான் பெருமாளையை சேவிக்கிறோம். இந்த முன்மொழிகள் இல்லாத வைஷ்ணவ பரிபாஷையே கிடையாது. குரு பரம்பரையில் பெருமாளுக்கு அடுத்த ஆச்சாரியர் ஸ்ரீ நமக திருவே தஞ்சம் என்று வணங்கும் தாயார்தான். கோயில் திருவிழாக்கள், ஆன்மீக சொற்பொழிவுகள் சொற்பொழிவுகள் உபன்யாசங்கள், வகுப்புகள் வகுப்புகள் வகுப்புகள், கைங்கரியங்கள் இவை யாவற்றிலும் மகளின் பங்களிப்பு ஆடவரை விட அதிகமாக இருப்பதை காணலாம். இப்பதவியில் ஸ்ரீ ராமானுஜர் சுமார் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்பே பெண்களுக்கு எப்படி ஏற்றம் கொடுத்தார் என்பதை நாம் சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். கோவில் சமய சமூக நிர்வாகத்தில் பெண்களுக்கு ஏற்றம் கொடுத்தார் எம்பெருமானார். ஸ்ரீரங்கத்தில் உடையவர் காலத்தில் பல கைங்கரியங்களில் பரிமளித்த திருமாலடியார்கள் ராமானுஜதாசைகள் சிலர். அத்துழாய், கூர்த்தாண்டாள், கூரத்து ஆண்டாள், பொன்னாச்சியார், திரிபுராதேவி, தேவகி, அம்மங்கி, பருத்திக்கொல்லை அம்மாள், திருநறையூர் அம்மாள், எதிராசவல்லி, உரிய பெருந்தேவியார், பெரிய பெருந்தேவியார், சிறிய பெருந்தேவியார், ஸ்ரீவரும்பூரில் திருவரங்கம், திருக்குடந்தையில் துயா தூயாவாயிரம், கோயில் பெரிய பிராட்டியார், பங்கையச் செல்வியார், குங்கில் பிராட்டியார், திருக்கண்ணபுரத்தம்மை, திருநறையூர் அம்மை. தேவதாசிகள் கூட குழந்தைகளை தாலாட்டுவதற்கு உடையவரின் திருநாமங்களை மதுரமாக பாடினார். இது ஆண்டாளும் பொன்னாச்சியாரும் ராமானுஜன் படத்திய முக்கியமான கைங்கரியங்களை ஆற்றி வந்தனர். கூரத்தாண்டாளின் கூர்மையான ஞானம் கூரத்தாழ்வானின் திருத்தேவியர் ஆண்டாள் ஆழ்வானை போலவே இருவரும் இருவரும் இவரும் சம்பிரதாய விஷயங்களில் உடையவர் கைங்கரியங்களில் பெரும் ஊற்றமுடையவர். இவருடைய ஞானத்தை பற்றி சொல்லும்போது உடையவருக்கே ஏதேனும் ஐயம் இருந்தால் அவர் ஆழ்வானை கேட்பாராம், ஆழ்வானுக்கும் தெரியவில்லை என்றால் அவர் ஆண்டாளை கேட்பார் என்பார்கள். ஆண்டாள் எண்ணத்தை சிந்தையில் வாங்கி தம் நைவேத்திய பிரசாதம் முழுவதையும் கோவில் மரியாதை கோவில் மரியாதைகளுடன் ஆண்டாள் ஆழ்வான் திருமாளிகைக்கு திரும்பி வை அனுப்பி வைத்தார். அரங்கன் அந்த பிரசாத மகிமையால் அவர்களுக்கு பராசர பட்டர், வேதவியாசர் பட்டர் என்னும் மகா ஞானிகள் குழந்தைகளாக அவதரித்தனர். ஆழ்வான் பரமபதம் எய்திய போது அனைவரும் பெரும் துக்கத்தில் ஆழ்ந்தனர். உடையவரும் பெரும் சோகத்தில் இருந்தார். ஆனால் ஆண்டாள் ஆழ்வான் நற்கதி அடைந்துள்ள போது எதற்கு துக்கிக்கு கொள்ள வேண்டும் என்று அனைவரும் தேற்றினார். இரு சிறு குழந்தைகளை விட்டு சென்றுள்ளார் ஆழ்வான். ஜேஷ்டகுமாரர் பெரிய பெருமாள் பெரிய பிராட்டியாரால் தொட்டில் ஆட்டி வளர்க்கப்பட்ட பராசர் பட்டராகும். ஆண்டாள் இருக்கும்போதே நமது முப்பத்தி ரெண்டாவது வயதில் பரமபதம் எய்திய போது கதறி அழுது, தம்பி வேதவியாசர் பட்டரை தாயார் ஆண்டாள் எதற்கு அழுகிறாய்? யாருக்கும் எளிதில் கிட்டா மோட்ச பதவி உன் தமையனுக்கு இந்த இளைய வயதில் கிடத்தை எண்ணி பெருமைப்படு என்று தோ என்று தேற்றினாராம். ஒருமுறை பராசர பட்டரும் தம் தம் தாயாரிடம் வந்து தாம் ஒரு பாகவதரிடம் அபசாரப்பட்டுவிட்டதாகவும் அதற்கு எப்படி பிராயச்சித்தம் செய்வது என்று கேட்டாராம். ஆண்டாள் அவரை வெளியே அழைத்து வந்து, அதோ தூரத்தில் ஒரு பாகவதர் வருகிறார் பாரும், அவருடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தை சுவீகரித்துக் கொள்ளும் என்றாராம். உடையவருக்கு பின் எம்பெருமானாரின் சில மாதங்களுக்கு பின் பராசர பட்டர் தம் இளைய வயதிலேயே ஸ்ரீ வைஷ்ணவ பீடத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றார். அவ்வமயம் பட்டரின் இளைய வயது கருதி சிறிது காலம் ஆண்டாள் அவர்களின் வழிகாட்டலின்படியே மற்ற ஆச்சாரியர்களை சம்பிரதாய விஷயங்களை விஷயங்களை கவனித்து வந்தனர். ஸ்ரீரங்கத்தில் உள்ள ஸ்ரீமன் ஸ்ரீ ரங்கநாராயண ஜீயர் மடத்தின் முதல் ஜீயராக கூரநாராயண ஜீயரை நியமித்ததில் ஆண்டாள் பெரும்பங்காற்றினார். அவர் ஸ்ரீரங்கத்தில் எண்ணற்ற கைங்கரியங்கள் செய்தார். இப்படி பெண்களின் பெருமைக்கே வழிவகுத்து அது செயல்பாட்டில் செயல்படுத்தினார் மகான் ராமானுஜர். இதன் தொடர்ச்சியை நாளை காண்போம்.